மிளகாய் பொடி வெங்கடேசன், என்னடா பேரே வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க நினைக்கிறது சரிதான். கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட வழக்குகள்ல தொடர்புடைய ஒரு பிரபல ரவுடி தான் இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன். இவர் எப்படி இவ்வளவு பிரபலமானாரு? இவர் எப்படி அரசியலுக்கு வந்தாரு? என்னவெல்லாம் தான் சார்ந்த கட்சிகளுக்கு செய்திருக்காரு? இவருடைய பின்புலம் என்ன அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவுக்குள்ள போகலாம். KR Venkatesan அப்படிங்கிற இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் பர்மாவை சேர்ந்தவர். இவரும் இவரது தாயும் சேர்ந்து தமிழ்நாட்டிற்கு வராங்க. தமிழ்நாட்டுல தன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக ஆரம்ப காலகட்டத்துல மிளகாய் பொடி தயாரித்து விற்கக்கூடிய தொழிலை செஞ்சுட்டு வராங்க. அதற்கு பிறகு வாழ்க்கையில உச்சத்துக்கு போகணும் அப்படின்னா என்ன வேணாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட மாறக்கூடிய இந்த KR Venkatesan ஒரு கட்டத்துல கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, செம்மர கடத்தல் அப்படிங்கிற பல்வேறு பிசினஸ்களை செஞ்சு இந்த உயரத்திற்கு வந்திருக்கார். என்னைக்குமே மனுஷனுக்கு அந்த 40-50 வயதை கடந்துட்டா, அது இந்த மாதிரி வித்தியாசமான தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படும். தமிழ் சினிமால பல்வேறு சினிமாக்கள்ல வர்ற மாதிரி அந்த நேரங்கள்ல அரசியல் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சிட்டு அரசியலுக்குள்ள குதிக்க நினைப்பாங்க. அப்படிதான் இந்த வெங்கடேசன் அவர்களும் பிளான் போட்டு முதல்ல பாஜகவுக்கா போனாரு அப்படின்னா அதுதான் இல்லை. முத முதல்ல அவரை தேர்ந்தெடுத்தது அதிமுகவை தேர்ந்தெடுத்து அதிமுகவுக்குள்ள நுழைஞ்சிடறார். ஆனா அந்த அதிமுக வெங்கடேசனுக்கு பாதுகாப்பு அவர் நினைச்சது போல வழங்குச்சா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால விரக்தி அடைந்த வெங்கடேசன் அவர்கள் பாஜகவிற்கு போறாரு. அவருடைய இந்த பேர் இருக்கு இல்லையா, KR Venkatesan, இந்த பேரை வச்சதே முன்னாள் பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் தான். இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் அப்படின்னா அது வேணா, நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்லி KR Venkatesan அப்படின்னு மாற்றி வைக்கிறார். இந்த பெருமை அவரையே சேரும். சரி, அதிமுகவிற்குள்ள எப்படி போனார் இந்த வெங்கடேசன், அதற்கு பிறகு எப்படி வெளியில வந்தார் அதிமுகவுல இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பிரம்மாண்ட திருமணம் நடைபெற்றது. அதிமுகவுல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய உற்ற தோழியான சசிகலா அவர்களுடைய உறவினர் இளவரசி, அவங்களுடைய மகனான விவேக் ஒரு பெண்ணை காதலிக்கிறார். அந்த பெண்ணுடைய தந்தை என்ன செய்யறார் அப்படின்னா, அவர் ஒரு செம்மர கடத்தல்காரர். அவர் பெயரு பாஸ்கரன். இந்த திருமண விழாவுல தன்னுடைய கெத்த காட்டுவதற்காகவே இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் தன்னுடைய சகாக்களோட இந்த திருமணத்துல வெகு விமர்சையா கலந்துக்கிறாரு. எல்லோருடைய பார்வையும் இவர் மீது விழறது போல செயல்படுகிறார். அதற்கு பிறகுதான் அதை வச்சுதான் அதிமுகவிற்குள்ள இவர் நுழைகிறார். அதிமுகவுக்குள்ள நுழைஞ்சதுமே திருவள்ளூர் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி நிர்வாகியாக இவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த பொறுப்புலையும் பணத்தை வாரி இறைச்சு செலவு பண்றாரு. அந்த பொறுப்புல செயல்படுறாரு.
அதற்கு பிறகு மாவட்ட செயலாளரான மாதவரம் மூர்த்தியோட நெருக்கம் காட்டுறார். ஆனா அப்போது இவருடைய துரதிருஷ்டமோ என்னமோ ஆந்திர காவல்துறை சென்னையில பாஸ்போர்ட் அலுவலகத்திலேயே வச்சு இவரை கைது செய்தது. அப்போ ஆந்திர காவல்துறை மட்டும் இல்ல, ஆந்திர, கர்நாடக, டெல்லி காவல்துறையினரெல்லாம் அதற்கு பிறகு இவருடைய குடோன்கள்ல சோதனை செஞ்சு பல செம்மர கட்டைகளை அங்கிருந்து பறிமுதல் செய்யறாங்க. அப்போ ஆந்திர மற்றும் கர்நாடக, டெல்லி போலீசார் இவர் பற்றி சொன்னது அதிர்ச்சியை கிளப்புச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆந்திராவுடைய டானாக, அதாவது செம்மர கடத்தல்காரர் டானாக சொல்லக்கூடிய சாகுல் ஹமீது, கங்கிரெட்டி ஆகியோரை சந்திக்க இவர் பலவிதமான பாஸ்போர்ட்களை எடுத்துக்கொண்டு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்த ஆதாரத்தோட இவரை அதிரடியா கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. மும்பை, கர்நாடகா, டெல்லி கடத்தல்காரர்களோட இவருக்கு நெருங்கிய நட்பு வட்டம் உண்டு. இவருடைய தொழில்களை ஜப்பான்ல இருந்து தென்னாசிய நாடுகள் வரைக்கும் விரிவுபடுத்துறாரு. அந்த நேரத்துல கைதாகி இவர் சிறையில் இருக்கும்போது அதிமுகவை சேர்ந்தவர்களோ இல்ல அதிமுக கட்சியோ இவருக்கு எந்த உதவியும் செய்யல. இந்த விரக்தியில வெளியில வரக்கூடிய இந்த மிளகாய் பொடி வெங்கடேசனுக்கு வழக்கறிஞர்கள் பல நட்புகள் மூலமாக பாஜகவை சேர்ந்த அர்ஜுன் சம்பத்தின் நட்பு கிடைக்கிறது. இந்த அர்ஜுன் சம்பத் இவர் மூலியமாக மகிழ்ச்சி அடைய அதற்கு பிறகு பாஜக மாநில தலைவராக அப்போது இருந்த அண்ணாமலை அவர்களுக்கு வெங்கடேசனை அறிமுகம் செய்து வைக்கிறாரு. அறிமுகம் செய்து வைத்ததோடு இவர் எப்படி கவனிச்சாரோ அண்ணாமலை அவர்களை தெரியல, உடனே பாஜக மாநில பிற்படுத்தப்பட்டோர் தலைவர் பதவி இவருக்கு கிடைக்குது. அதற்கு பிறகு போலீசார் அதிர்ச்சி அடைறாங்க. என்னடா அது, இப்படி ஒரு 60 வழக்குகளுக்கு மேல தொடர்புடைய பிரபல ரவுடியும் செம்மர கடத்தல்காரருமான மிளகாய் பொடி வெங்கடேசனுக்கு பாஜகவுல இப்படி ஒரு பதவியா அப்படின்னு அதிர்ச்சி அடையிறதோட இந்த விஷயத்த பாஜக தலைமை வரைக்கும் கொண்டு போறாங்க. இதனால கோவப்பட்ட அமித்ஷா அவர்கள் பாஜக மாநில தலைவராக அப்போது இருந்த அண்ணாமலை அவர்களை டெல்லிக்கு அழைத்து டோஸ் விட்டு அனுப்புறாரு. இதற்கு பிறகுதான் அண்ணாமலை அவர்கள் இந்த பொறுப்புல இருந்து வெங்கடேசன் அவர்களை நீக்கிடுறாரு. அப்போது உறுதி எடுத்திருக்காரு, எப்படியாவது நான் பாஜகவுல மீண்டும் பொறுப்பு வாங்கிடுவேன்னு வெங்கடேசன் அவர்கள். இப்போது ஏன் இந்த அதிரடி கைது நடைபெற்றிருக்கு அப்படின்னா, சமீபத்துல மதுரை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்கள் மரியாதை நிமித்தமா சந்திச்சு பேசுறாரு. அவருக்கு வணக்கம் வைக்கக்கூடிய இந்த போட்டோவை தன்னுடைய சமூக வலைதளங்கள்ல அனைத்து காவல்துறையினரையும், அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு காவல்துறையினரையும் பாஜக மூத்த தலைவர்களையும் மீடியாவையும் டேக் பண்ணி இந்த போட்டோவை அவரு போஸ்ட் பண்றாரு. இத பார்த்ததுமே பல்வேறு கமெண்ட்ஸ்களும் பறக்குது. காவல்துறையினரும் அதிர்ச்சி அடைறாங்க. அதற்கு பிறகுதான் இந்த அதிரடி கைது நடைபெற்றிருக்கிறது. சரி, இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க என்னதான் பெரிய பிரபல ரவுடியா இருந்தாலும் உங்க பாதுகாப்புக்காக அரசியல் கட்சி உதவும்னு புஷ்பா படத்துல வர்ற மாதிரி நீங்க ஒதுங்க நினைச்சாலும், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர்தான் ரியல் புஷ்பா அப்படின்னு கர்நாடக காவல்துறையினரே சொல்றாங்க. அந்த அளவுக்கு செம்மர கடத்தல்ல இவர் ஈடுபட்டிருக்காரு. ஒரு மிகப்பெரிய டானாவே தென்னாசிய நாடுகள் வரைக்கும் இவர் பிரபலம் அடைஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு பாஜகவுல பொறுப்பு கொடுத்து உள்துறை அமைச்சர் வரைக்கும் அவரை சந்திக்க வச்சதுனால இப்ப காவல்துறையினர் கடும் கோபத்துல இருப்பதாகவும் சொல்லப்படுது. சரி, இந்த நடவடிக்கை நீளுதா இல்ல அவர் சைலண்டா பழைய மாதிரி வெளியில வந்துடுறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். சரி, பாஜகவுல இவர் ஒருவர் மட்டும்தான் இப்படி ஹிஸ்டரி ஷீட் கொண்டவர் இருக்காரா அப்படின்னா இல்லங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த பெயர்களை எல்லாம் நம்ம இந்த வீடியோல பயன்படுத்தல. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்துல அவங்களுடைய பெயர்களோடு அவங்களுடைய ஹிஸ்டரி ஷீட்டையும் நம்ம வீடியோல பதிவிடலாம். சரி, பாஜகவுல மட்டும்தான் இப்படி ஹிஸ்டரி ஷீட் கொண்ட ரவுடிகள், பிரபல ரவுடிகள் இருக்காங்களா அப்படின்னா இல்லங்கிறது உங்களுக்கே தெரியும். எல்லா கட்சியிலையும் இந்த மாதிரியான பிரபல ரவுடிகள் கரை ஒதுங்கி இருக்காங்க. இதற்கு காவல்துறையினரும் நீதிமன்றமும் தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை முடிவு செய்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.